அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கம்பு சாப்பாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு கம்பு நீங்கள் வந்து எத்தனை பேருக்கு அந்த கம்பு சாப்பாடு செய்ய போகிறீங்களோ அத்தனை பேர் கணக்கு பண்ணி கம்பு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கம்பு எடுத்து அதை நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அலசிட்டு திரும்ப அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. திரும்ப தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா நைட் ஃபுல்லாக ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கம்பில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துருங்க. அதுக்கப்புறமா அந்த அழுக்கு தண்ணியை கீழே கொட்டிட்டு திரும்ப ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றி திரும்ப நல்லா அலசிட்டிங்க அப்படின்னா கம்பு நல்லா சுத்தமாயிரும். அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்குங்க. கம்பு நல்லா சுத்தமானதுக்கப்புறமா அந்த தண்ணியை நல்லா கீழே கொட்டிட்டு நல்லா கையை வச்சு மசிச்சு மசிச்சு அலசினிங்கன்னா தண்ணி அழுக்கு எல்லாமே வந்துடும். வந்ததுக்கப்புறமா எல்லா தண்ணியும் கொட்டி கீழே கொட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அந்த வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கம்பை போட்டுருங்க. ஏன்னா அது நைட்டே நல்லா ஊறி இருக்கிறதுனால சீக்கிரமாக அரைப்பட்டுரும். அதனால் அந்த மிக்சி ஜாரில் கொட்டி லைட்டாக மட்டும்தான் ப்ளஸ் மோடில் தான் அப்படி அடிக்கணுங்க. நீங்கள் இதாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா, ஸ்பீடாக அரைச்சிங்கன்னா ரொம்ப கூலாட்டம் ஆயிரும். அதனால லைட்டாக கொரகொரப்பாக நம்ம சாப்பிடும்போது நம்ம வாயில் வந்து கொஞ்சம் கொ கொரகொரப்பாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஏன்னா மைய அரைக்கவே கூடாது. மைய அரைச்சி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து சர்க்கரையை வந்து இன்னும் அதிகரிக்கும்பாங்க. அதனால மேக்ஸிமம் நம்மளுமே கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு திரும்ப ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதை சூடானதுக்கப்புறமா அதை கீழே இறக்கி வச்சிடணும். நம்ம சூடாக இருக்கும்போதே அதில் கொட்டி நம்ம கலந்துட்டிங்க அப்படின்னா தண்ணி சூடாக இருக்கும்போது இந்த இது கொ கொட்டும்போது கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால் நீங்கள் பாத்திரம் சூடாயிடுச்சு, லைட் நமக்கே தெரியும் தானே, லைட்டாக சூடாயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கொதிக்கக்கூடாது. லைட்டாக சூடானதுக்கப்புறமா கீழே இறக்கி வச்சு இந்த கம்பு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்லங்க, இந்த கம்பு கொர கொரப்பாக இருக்க அந்த கம்பை அதில் கொட்டி நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா தண்ணியும் கம்பும் நல்லா மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுருங்க. அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் கிளறினா தான் நீங்கள் நீங்கள் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி உள்ளே வச்சுட்டோம்னு நினச்சிட்டு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கு அந்த சூட்டுக்கு வந்து நல்லா கெட்டியாயிரும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறிட்டே இருந்தீங்க அப்படின்னா கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். மிக்ஸ் ஆகி கொஞ்சம் வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு சிம்மில் வச்சுட்டிங்க அப்படின்னா அது நல்லா வெந்து வந்துடுங்க. அது வெந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு வாசம் அடிக்குங்க, கம்பு வாசம். எனக்கு ராகியை விட கம்பு கூழ் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க, கம்ம கம்மங்கஞ்சி. அப்புறமா நல்லா அதை வந்து வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா என்ன சொல்கிறது, எடுக்கும்போது அப்படி கேசரி எப்படி நம்ம எடுப்போம் அது மாதிரி அப்படி வரும், துண்டு துண்டாக வரும் எடுக்கிறதுக்கு. அப்போ நீங்கள் தேவையான அளவு தயிர் ஊற்றி அப்புறமா சின்ன வெங்காயம் உங்களுக்கு எது வேணுமோ தேவையோ சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு கொஞ்சம் தயிர் ஊற்றி உப்பு சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன். அப்பா காலையில் இதை விட ஒரு அருமருந்து கிடையவே கிடையாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குமே நீங்கள் கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா எலும்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. அதே மாதிரி ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு, சர்க்கரை நோயாளிகளுக்கும் இதை நம்ம கொடுக்கலாங்க. அவ்வளோ நல்லதுங்க. அதே மாதிரி இதில் பார்த்தீங்க அப்படின்னா கம்பில் புரோட்டீன் வந்து பதினொன்று புள்ளி எட்டு சதவீதம் இருக்கிறாங்க. இப்போ புரோட்டீன் மட்டும் இல்லைங்க, இரும்பு சத்து, கால்சியம், நார்ச்சத்து, விட்டமின்கள் அப்படி நிறைய இருக்குங்க. பிபி உள்ளவங்க, கொலஸ்ட்ரால் உள்ளவங்க, கொலஸ்ட்ரால் உள்ளவங்களாம் சாப்பிட்டாங்க அப்படின்னா கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும். நல்ல கொலஸ்ட்ராலை வந்து நம்மளுக்கு அதிகரிக்குமா, அதிகரித்து நம்ம ஹார்ட்டை வந்து நல்லா ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்குமா. அதே மாதிரி நம்ம உடம்பு ஹீட்டாக இருந்தால் கூட இதை அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டிங்க அப்படின்னா உடம்பு நல்லா சூடு தணிக்குங்க. சூடு தணித்து நமக்கு வந்து நல்ல ஜீரண சக்தியை வந்து கொடுக்குமா. அதனால் நம்ம கண்டிப்பாக நம்ம இட்லி தோசை அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கிறத விட இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாளாவது செஞ்சு கொடுத்து பாருங்களேன். அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்க வேண்டானே சொல்ல மாட்டாங்கங்க. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து இதை அதிகமாக கொடுக்க கொடுக்க உடம்பு நமக்கு எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகுமா. அதனால் கண்டிப்பாக நம்ம ஒரு ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து கூட நீங்கள் கொடுக்கலாங்க. நம்மளுமே குடிக்கலாம். நம்ம வந்து வேலை பார்க்குறதுனால டயர்டாக இருக்கும், உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந் அப்படி இருக்கிறவங்க கூட இதை அடிக்கடி நம்ம வந்து பெரியவங்க வந்து ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்குனாலுமே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லதுங்க. ஒரு நாள் இது கொடுங்க, அப்புறம் ஒரு நாள் ராகி கொடுங்க. ஒரு வயசு ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்குலாம் ஒரு நாள் ராகி கொடுங்க, ஒரு நாள் கம்பு கொடுங்க. அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்து பாருங்கங்க. குழந்தைங்க வந்து வெயிட் போடலைனாலும் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. எலும்பு கை கால்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். வெயிட் போட்டால் தான் குழந்தை அழகுன்னு இல்லைங்க, ஆக்டிவாக இருந்தாலே குழந்தைங்க நல்லா